இவ இந்த ஊரு சிங்க குட்டி, இவ தானா முளைச்ச சிங்க கட்டி, இவ இந்த ஊரு சிங்க குட்டி. ஓம் சக்தி, ஓம் சக்தி. எல்லாம் சொல்லுங்கம்மா. ஓம் சக்தி, ஓம் சக்தி. சாமி, ஏழு கரகத்தையும் பேர் சொல்லி இறக்கக்கூடாது. வா சாமி, வாங்க முன்னாடி வாங்க. வா சாமி, அப்படி ஓ சாமி, சொந்தக்கார அப்படி வாங்கம்மா, வாங்க அப்படியே.
நான் இருக்கேங்க.
அப்படி கூட்டி வா சாமி, அப்படி ஒரு கருத்தை அப்படி கூட்டி வாங்க, கூட்டி வா சாமி. வாங்கம்மா, அப்படியே பிடிக்குமா? ஏம்மா வைக்க போறீங்க? உங்க தெய்வத்தை பிடிக்கிறதுக்கு என்னம்மா? வாங்க அப்படியே வா சாமி. அப்படியே கரகத்தை சாத்தி வச்சு இந்த சின்ன குழந்தை இருக்க கரகத்தை மட்டும் நிமித்தி வச்சு. அம்மா இங்க வாங்க, உள்ள கனி இருக்கு, வா வா சாமி. இந்த கரகம் எடுத்தது கூட கனி இருக்கு, வாங்க. ஆமா, அந்த அம்மா கூட்டி வாங்க, அந்த கரகம் எடுத்தவங்களை கூட்டி வாங்கம்மா. எம்மா தப்புச்சாமுடா சாமிடான்ட்டு ஓடுது. இங்க வாமா, முன்னாடி வாமா. இந்த கரகத்தை உள்ள எலுமிச்சம்பழம் கனி இருக்கு, வாங்க. இந்த கரகம் ஆடினவங்க தான் கொடுக்கணும். வா சாமி,
எனக்கு எனக்கு சாதி கரத்து சாதி.
இந்த கனி அப்படி எடுத்துக்கோங்க. எல்லாரும் நெத்தியிலும் ஆமா கொடுத்துரு அப்படி சாமி. எல்லாரும் நெத்திலையும் திருநீர் இருக்கணும். அந்த விடிய கால வேலைகளே உங்க கையில காணிக்கை இருந்தா கட்டாயம் போடணும்னு கட்டாயம் கிடையாது. நீங்க செலுத்தக்கூடிய காணிக்கை அந்த அழகுமலை பதினெட்டாம் பெரிய கருப்பும் அந்த கொல்லிமலை சின்ன கருப்பு ஆலயத்துக்கு தான் போகும். படிக்காணி கட்டுறோம், படிக்காணி கட்டு. வாசாமி அப்படியே வாங்க, அப்படியே வாங்க, அப்படியே. நெல்லு சாமி, உன் ஆட்ட ஆரவாரம்லாம் முடிஞ்சு போச்சு. நெல்லு சாமி, அடுத்தவனை என்னைக்கு இந்த மந்தையில கூப்பிடுறோமோ அன்னைக்கு அவன் நெல்லு. யாரு கூப்பிடுற? வாங்க அப்படியே இந்த கரகத்தை கூட்டி வாங்க. அப்படியே இந்த கரகத்துல இருக்க கனி எடுத்து கொடு சாமி. வாங்க அப்படியே வாங்கம்மா. எல்லாரும் எல்லா இடத்துலையும் அப்படி திருநீர் இருக்கணும். வாங்க, நாடகம் இன்னும் முடியல, எல்லாம் ஓடிடாதீமா. வாங்க, இந்த கரகம் எடுத்து எல்லா கையிலையும் திருநீர் இருக்கணும். வாங்க நெத்தி வாசாமி, அந்த கனியை அப்படி எடுத்து கரகத்தை சாட்சி வை. உள்ள கனி உள்ள செம்புக்குள்ள இருக்கு பாரு. பொறுமை சாமி. ஏ சாமி, ஏழு சக்தி ஒரே ஒரே ஆக போகுதுல்ல, ஏன் ஆரவாட்டம்? பொறுமை சாமி. வா வா வா, உள்ள வா சாமி. இந்த கரகம் இறக்கணும் சாமி, அப்படி வாங்க. அந்த உங்க கனியை வாங்கிங்க. வா சாமி, கரகம் இறக்கணும் தெய்வம், அப்படி வாங்க, உங்க கனியை வாங்கிக்கங்க. ஏ சாமி, இந்த வாங்கிடுவோம். வா சாமி, வாங்க வாங்க வாங்க.
வா சாமி. எல்லா நேரத்திலும் நீங்க எல்லாரும் வாங்க, எல்லா நேரத்திலும் தெரிஞ்சுக்கணும் வாங்க. வா சாமி, நம்மளோட கோயில் ஆலயத்துல தான் கொடுக்குறோம், வாங்க. ஏன் இப்படி வரைக்கும் வரைக்கும் பாக்குறீங்க? வாங்க சாமி, எல்லாம் வாங்க. எல்லா இடத்துலயும் தெரிஞ்சுக்கணும். வாங்கிட்டு யாரும் போயிடாதீங்க. இன்னும் அரக்கன்னு அழைக்கக்கூடிய காட்சி இருக்கு. பப்புன்னு பத்து லிட்டர் மண்ணெண்ணெய் இருக்குது, தீக்குளி பாப்புல அதெல்லாம் பார்க்கணும்ல. பூக்குழி இறங்குவாப்புல, அதெல்லாம் பார்க்கணும். நில்லு சாமி. ஆ?
இப்போ பப்புன்னு வந்து தீக்குளிப்பாரு வந்து பார்த்துங்க, எல்லாம் அமைதியாக உட்காருங்க அப்படியே.
ஆமா, ஒரு கருப்புக்கு நூத்தி ஒரு சாட்டடி வாங்கணும். ரெண்டு கருப்புக்கு எவ்வளவு, எத்தனை சாட்டடி? இருநூத்தி ரெண்டு சாட்டடி வாங்கணும். அதெல்லாம் பாருங்க. உட்காரு சாமி, யாரும் போயிடாதீங்க.